ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாயி சகஸ்ர நாமாவளி ஸ்லோகம் 293. ஓம் கான நிருத்ய வினோதாய நமக. ஆடிப்பாடி மனம் மகிழ்ந்தவருக்கு நமஸ்காரம். ஸ்ரீ நரசிம்ம சுவாமிஜி இவ்வாறு எழுதுகிறார். மிகவும் தொடக்க நாள்களில் பாபாவுக்கு கலை, இசை ஆகியவற்றில் உற்சாகமும் ஈடுபாடும் இருந்தது. இரவு நேரங்களில் அடிக்கடி வெளியூரிலிருந்து வரும் முஸ்லிம்கள் தங்குமிடமான தாகியாவுக்கு செல்வார். அங்கே தமது இனிமையானதும் உருக்கமானதுமான குரலில் பாடுவார். பாதங்களில் சலங்கையை கட்டிக்கொண்டு ஆழ்ந்த பக்தியுடன் பாடல்களை இசைத்து கொண்டே ஆனந்தமாக நடனமாடுவார். பாபாவின் செல்லப்பிள்ளையாக திகழ்ந்த நீதியரசர் ரேகே அவர்கள் வாலிப பருவத்தில் பாபாவுடன் சுமார் 8 ஆண்டுகள் மிக நெருக்கமாக இருந்தார். இனிமையான குரல் வளமும் இசை ஞானமும் கொண்டவர். பாபா அவரை சில சமயங்களில் பாட சொல்லி கேட்டு மகிழ்ந்து தாமும் சேர்ந்து பாடியதாக கூறியுள்ளார். கலியில் நாம சங்கீர்த்தனமே சிறந்த பக்தி சாதனம் என ஸ்ரீமத் பாகவதத்தில் கூறப்பட்டுள்ளது. ஸ்லோகம் 294. ஓம் காலவன்கர்வர பிரதாய நமக. காலவன்கற்கு வரமளித்தவருக்கு நமஸ்காரம். பல பக்தர்கள் பாபாவிடம் வரும்போதே அவர்கள் ஏதோ ஒரு முற்பிறவி ஒன்றில் தம்முடன் தொடர்பு கொண்டதை குறிப்பிட்டு அந்த பிறவி பற்றிய தகவல் ஒன்றை பாபா தெரிவிப்பார். காலவன்கர் ஸ்ரீசாயி சச்சரிதம் எழுதிய தபோல்கருடைய மருமகன். முற்பிறவிகளில் சில வடிவங்கள், நிலைகள், நிலவரங்களை கடந்து நான் வந்திருப்பதாகவும், நான் நாணயமும் தூய்மையும் நிரம்ப பெற்றவன் என்றும், இப்பிறவியில் பாபாவே என்னை என்னுடைய தாயின் கர்ப்பத்தில் தோற்றுவித்ததாகவும் பாபா கூறியதாக கேள்விப்பட்டேன் என அவர் எழுதுகிறார். மேலும் 1932 கால்வன்கருடைய கனவில் பாபா தோன்றி உனக்கு என்ன வேண்டும் என்று கேட்க, எனக்கு வேண்டுவது பிரேம பக்தி மட்டுமே, அதாவது பிரேமை ஒன்று மட்டுமே என பதிலளித்துள்ளார். அவ்வாறே பாபா கால்வன்கருக்கு வரமளித்தவர். ஜெய் குரு சாய். நற்பவி சாய் ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.